அனைவருக்கும் வணக்கம். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தமிழக வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் பலவிதமான போராட்டங்களை நம்மளுடைய தலைவர்கள் முதற்கொண்டு இப்போது இருக்கக்கூடிய தலைவர்கள் வரை எதிர்த்து போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான சுவாரஸ்யம் அப்படின்னு சொன்னால், அதாவது நமக்கு தமிழ் தாய்மொழியாக இருக்குது, அறிவை வளர்த்து கொள்ள தமிழ் போதுமானது, அதனுடன் ஆங்கிலம் அப்படிங்கிறதும் நமக்கு அவசியமானதாக இருக்குது. ஆக வெளிநாடுகளுடைய தொடர்பு கொள்ள ஆங்கிலம் நமக்கு பெரும் உறுதுணையாக இருக்கும். இப்படி நம்ம இரண்டு மொழிகளை வச்சு நம்ம நல்லபடியாக நம்மளுடைய அறிவு வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. வெளிநாடுகளில் நம்ம போய் சாதனைகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இந்த ஒன்றிய அரசுன்றது வந்து இந்தியை நம்ம மேலே திணிக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாகவே இருக்கும். என்ன ஒன்றுனா, இந்தியா முழுக்க ஒரே மொழியை கொண்டாந்து நிரப்பணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய தாட். இப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய கூலி தொழிலாளர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக இருக்கிறாங்களே தவிர, இங்கே இருந்து நம்ம ஆளுங்க யாரும் வட மாநிலங்களில் போய் தொழில் செய்கிற அளவுக்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தான் கல்வியில் அதிகப்படியாக முன்னேறி இருக்கிறோம், உச்சத்தில் இருக்கிறோம். இதெல்லாம் பொறுத்து கொள்ளாமல் ஒன்றிய அரசு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை, குறிப்பாக கல்விக்கான நிதியை தரமாட்டேன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க இந்தியை நம்ம மூன்றாவது மொழியாக நம்ம எடுத்துக்கிட்டாதான் அவங்க வந்து அந்த கல்விக்கான நிதியை கொடுப்பேன்னு சொல்லி நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆக இந்தியை எதிர்ப்போம். தேவையானப்போ நம்ம தேவையான மொழியை எந்த லாங்குவேஜ் வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், கற்றுக்கலாம். ஆனால் நம்ம மேலே இதை படித்தே தீரணும்னு சொல்லி நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இந்தியை எதிர்ப்போம் அப்படின்னு சொன்னால், நமக்கு தாய்மொழி தமிழ், வெளிநாடுகள் மற்றும் மேற்படிப்பு ஆராய்ச்சி படிப்புகளுக்கு செல்ல ஆங்கிலம் இருக்குது. இந்த இரண்டு மொழிகள் நம்மளை அறிவாளியாக மாற்றுறதுக்கும் மற்றும் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கும் தொழில் முன்னேற்றங்களுக்கும் இந்த இருமொழி கொள்கையே நமக்கு போதுமானதாக இருக்குது. அதோடு இல்லாமல் இந்த இந்தியை கொண்டு வந்து நம்ம மேலே திணிப்பதன் மூலமாக வேறொரு மொழியை கட்டாயப்படுத்தி நம்மளை ஃபோ ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்கிறதுனால கவனச்சிதறல் ஒரு பக்கம் ஏற்படும். இன்னொன்று, இன்னொன்று சொல்ல போனால், அதாவது வட மாநில தொழிலாளர்கள் அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி இங்கே வந்து தொழில் செய்கிறாங்க. கூலி தொழில் முதற்கொண்டு அனைத்து வகையான அடிமட்ட கூலி தொழில்களில் அவங்க தான் வந்து இங்கே ஈடுபடுறாங்க. நம்ம ஆளுகள் யாரும் நம்ம ஆட்கள் அங்கே போய் பணி செய்கிறதுன்றது இல்லவே இல்லை, அறவே இல்லை. அப்படி இருக்கும்போது கல்வி அறிவில் உச்சத்தை தொட்டிருக்கும் நாம் ஏன் இந்தியை கற்கணும்? அவங்க தான் ஆங்கிலம் தெரியாமல் அவங்க தாய்மொழியே வழக்கொழிந்து அழிந்து போகக்கூடிய நிலையில் இருந்து ஒட்டு மொத்தமாக இந்தி ஒன்றையே கொண்டு இந்திலையும் அவங்களுக்கு அந்தளவுக்கு கல்வி அறிவு இல்லாமல் வாழ்க்கை தரம் முன்னேறாமல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆக இந்தியை எதிர்ப்போம், இந்தியை எதிர்ப்போம், தமிழ் மொழியை காப்போம், தலை நிமிர்ந்து வாழ்வோம். நன்றி.